ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருக்கார்த்திகை ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டுல கார்த்திகை அப்பம்.
கார்த்திகை அப்பமா?
கார்த்திகை தீ தீப திருநாளுக்கு சொல்றதுனால இது வந்து கார்த்திகை தீப அப்பம். அப்படி வச்சுக்கோ.
வச்சுக்கிறோம் தாத்தா பணம்.
எப்படி இருக்கு?
நல்லா புசு புசு புசுன்னு இருக்கு. என்ன செட்டிங்க?
ஆக்சுவலா இது ஒரு வீடியோ எடுத்திருக்கணும், நம்ம எடுக்கல. இதுல வந்து பாத்தீங்கன்னா மைதா மாவு, ரவை, ஆஹ் ஜீனி, ஆஹ் பனானா, வாழைப்பழம் சேர்த்திருக்கேன்.
பனானா.
அவ்வளவுதான். ஸோ உப்பு வந்து கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்திருக்கேன். அவ்வளவுதான். செமையா வந்திருக்கு.
சூப்பர் டேஸ்டியா எம்மி.
சாமிக்கு வந்து நம்ம அப்பதே சுட்டு வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து இப்ப நம்ம சாப்பிடறதுக்காக சுடுறது.
இப்படி இப்படி விட்டா இப்படி புசுன்னு வருது.
இப்படிதான்.
ஏதோ இட்லி ஊட்டுற மாதிரி ஊட்டுறீங்க.
அவ்வளவுதான். எப்படி வருதா? புசுன்னு இருந்துச்சா? அவ்வளவுதான்.
ஆமாங்க,
இங்க பாத்தீங்களா? அவ்வளவுதான்.
இந்த கையில அப்படி என்னதான் வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, சுட்டாச்சு. அடுத்து இன்னொன்னு ஊத்திடுவோம். மாவு வந்து கரெக்டா இந்த பக்குவத்துக்கு தாங்க இருக்கணும். அதாவது ரொம்பவும் கெட்டியா இல்லாம ரொம்பவும் வந்து லூஸா இல்லாம இருக்கணும். அப்பதான் வந்து பிரியாம நல்லா உப்பி பொசுன்னு வரும்.
ஒரு இட்லி மாவு பக்கத்துக்கு
ஆஹ் ஓகே தான். இட்லிக்கும் தோசைக்கும் நடுவுல
சும்மா அள்ளி விட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க.
அப்பெல்லாம் இல்லைங்க. பாருங்க, பாத்தீங்களா எப்படி செமையா இருக்குல்ல? இதேதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஸ்வீட் போடாம வெறும் இந்த மாவு மட்டும் சுட்டுட்டு ஜீனி பாவு காய்ச்சி நம்ம அதுக்குள்ள போட்டு எடுத்தோம்னா பால் பண்ணு, அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு நாள்
ஆஹ் தேன் முட்டாய் ரெசிபி ஒரு நாள் போடலாம்,
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்பம்
சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த வாய்க்குல போட்டு கடை அப்பமே தோத்துரும் போலங்க.
பாத்தீங்களா, செம்ம சாஃப்ட்டுங்க, செம்மையா இருக்கு.
இதுக்கு இவ்வளோ ரியாக்ஷன் வேண்டியது?
எதுக்கு அவ்வளவு தேனாமிர்தமா இருக்கு.
சரி நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல நாராயணா.
சூப்பருங்க, உண்மையிலே செம்ம.
நீயே திண்டா எப்படி? என்ன கொஞ்சம் கொடு.
ம் அந்த வாழைப்பழம் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த வாழைப்பழம் டேஸ்ட் தான் அல்டிமேட். கடையில எல்லாம் அந்த வாழைப்பழம் எல்லாம் போட்டு சுட மாட்டாங்க. பட் அதுதான் வந்து இப்ப வாழைப்பழம் போட்டதுதான் இவ்வளவு சாஃப்ட்டுக்கு வந்து காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. Tata, bye bye, see you.